Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back RK Home Recipes.
இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான 2 டைப்ஸ் ஆஃப் tea எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம Sulaimani tea எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஊர் மசாலா tea எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த tea எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம tea பண்ணுறதுக்கு முதல்ல மசாலா ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் மல்லி எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு 5 மிளகு எடுத்துக்குவோம். 4 ஏலக்காய் எடுத்துக்குவோம். 2 கிராம்பு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸ் பட்டை எடுத்துக்குவோம். இது எல்லாத்தையும் ஒரு சின்ன உரலில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்குவோம். இதை ரொம்ப பவுடராக பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஒன்று ரெண்டாக நம்ம இடித்து எடுத்துக்கிட்டால் போதும். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இடிச்சுக்கிட்டாலே போதும். இதை ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுருவோம். அதே உரலில் இந்த சைஸ் இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு இடித்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க. இடிச்சுட்டு இதையும் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்குவோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பால் பாத்திரத்தில் 1 கப் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம செய்கிறது 2 கப் டீக்கான அளவு. இந்த தண்ணியில் நம்ம இடித்து வச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம இடித்து வச்ச இஞ்சியை சேர்த்துக்கோங்க. இந்த எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கொதிக்க ஆரம்பிக்கிற அந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் tea தூள் சேர்த்துக்கோங்க. இது எந்த பிராண்ட் tea தூளானாலும் இருக்கலாம். நீங்கள் என்ன வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களோ அதே tea தூளை வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் நம்ம மசாலாவில் உள்ள எசன்ஸ் ஃபுல்லாக தண்ணியில் இறங்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது அப்படியே ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 15 நிமிஷம் ஆச்சு. சூப்பராக டிகாஷன்லாம் இறங்கி ரெடியாக இருக்குது.
இதை அப்படியே ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கிளாஸில் 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. அதில் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க டிகாஷன்லேருந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அந்த கிளாஸ் ஃபுல்லாகிற அளவுக்கு ஹாட் வாட்டர் ஊற்றிக்கோங்க. இதுக்கு மேலே 2 to 3 drops அளவுக்கு லெமன் ஜூஸ் ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான Sulaimani tea ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் மசாலா tea எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மசாலா tea பண்ணுறதுக்கு ஒரு பால் பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவு பால் எடுத்து சூட வச்சுக்கோங்க. பால் நல்லா கொதித்து வந்தோடனே நீங்கள் எந்த கிளாஸில் பால் எடுத்தீங்களோ அதே கிளாஸில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க டிகாஷனை வந்து ஒரு கிளாஸ் எடுத்து ஊற்றிக்கோங்க. tea நல்லா தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னா 1.5 கிளாஸ் பாலுக்கு ஒரு கிளாஸ் டிகாஷன் எடுத்துக்கோங்க. இது கூடவே உங்களுக்கு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் 4 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஆட் பண்ண சுகர் எல்லாமே கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டீக்கு நம்ம டிகாஷன் ஆட் பண்ணதுக்கப்புறம் 2 நிமிஷம் நல்லா வந்து குக் ஆகணும். அதில் 1 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. 1 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு 1 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், tea நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இந்த டீயை ஒரு கிளாஸில் நல்லா நுர தழும்புற அளவுக்கு ஊற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான மசாலா tea ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம கிச்சனில் 2 வகையான tea எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்த்தோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாமே ஹெர்பல் திங்ஸாக நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ வந்து எதிர்ப்பு சக்தியை வந்து அது அதிகரிக்கும். இந்த டயத்தில் இது ரொம்ப நமக்கு முக்கியமானது. ஸோ இது நீங்களும் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். RK Home Recipesக்கு Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சேஃபாக இருங்க, ஜாலியாக சமைங்க, டேஸ்ட்டாக சாப்பிடுங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Kavitha Rajkumar. Thank you for வாட்சிங்.